அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் இருபத்தி மூன்றாவது பாடல். அந்த அருமையான பாடல், அழகான பாடலும் கூட. அடியை குறியாது அறியாமையினால் முடியை கெடவோ முறையோ முறையோ வடி விக்கிரம வேல் மகிழ்வா மகிழ்வா குரமின் கொடியை புணரும் குணபூந்தரனே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நிறைவு வருகிறது. வடி விக்கிரம வேல் மகிழ்வா அப்படின்னா கூர்மையை வலிமையும் உடைய வேலாயுதத்தை ஏந்திய மகிமை பெற்ற முருகப்பெருமானே. குரமின் கொடியை புணரும் குறவர் குலத்தில் வளர்ந்த மின்னல் கொடியை போன்ற வள்ளி நாயகியை சேர்கின்றவனே முருகப்பெருமானே. சாதிகள் இல்லை மதங்களில் என்று சொன்னாலும் கூட இன்ற மக்கள் அன்றையே அவர் வந்து ஒரு கலப்பு திருமணத்தை மிக அருமையாக ஆதரிச்சிருக்கிறார். ஆனாலும் இந்த மானிட ஜென்மங்கள் முருகப்பெருமான் அறிவுறுத்திய கருத்துக்களை மதிக்காமல் இன்றைக்கு சாதியின் பெயர்களால் என்ன சண்டைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம் தலைவன் அதை அன்ற காலத்திலேயே கலப்பு திருமணத்தை ஆதரித்திருக்கிறான் என்பதற்கு வள்ளி பிராட்டியினுடைய மனச்செயலே காரணம். குணப்பூந்தரனே அப்படின்னு சொல்றார். குணக்குன்றே, குணத்தினுடைய குன்றாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அடியை குறியாது உனது திருவடியை தியானிக்காமல் அறியாமையினால் அறிவின்மையினால் அடியேன் அடியேனாக அழிந்து போகலாமா? முடிகெடாவே அடி அழிந்து போகலாமா? இதெல்லாம் உனக்கு நீதியா? முறையோ முறையோ அப்படின்னு சொல்லி கதறார். இது அவருக்கு சொல்லலை, அடியவர்களுக்கு சொல்றார். மானிடராக பிறந்த வீணாக திரும்ப திரும்ப பெண்ணினுடைய வயிற்றிலே பிறந்து பிறந்து நாங்கள் பிறவி எடுத்து எடுத்து வீணாக அழிந்து போகலாமா? ஒரு சிறந்த பரம்பொருளுடைய திருவடியை சிந்தித்தால் தானே இந்த பிறவியை விட்டு நான் நீங்க முடியும். இதையெல்லாம் இப்படியே நடக்க விட்டு கொண்டிருப்பது சரிதானா முருகப்பெருமானே? இது உனக்கு முறையா? இது உனக்கு தகுமா? எங்களை எவ்வாறாவது ஆட்கொண்டு உன்னுடைய பக்கம் இழுக்கக்கூடாதா? எங்களுக்கு இந்த பிறவியிலிருந்து மோட்சத்தை அருளக்கூடாதா என்று முருகப்பெருமானை அருணகிரிநாதர் மனமுருக வேண்டியிருக்கிறார். நாம் வாழ்க்கையில் எந்நிலையில் என்ன செய்தாலும் அடிப்படை லட்சியமாக இறைவனுடைய திருவடியை நினைத்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் மாறாமல் அவன் துணை நிற்பான் என்ற உறுதித்தன்மையோடு அவனுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே எத்தனையும் நாம் செய்து கொண்டிருந்தால் அவனுடைய திருவருள் நம்மை நோக்கி வந்து ஊக்குவிக்கும். அது நம்முடைய பிறவியை போக்குவிக்கும். எனவே முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திப்போம். நாளை சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.